வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்க. வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்க.
அடுத்தாச்சு.
கடல்ல இருக்கும் மீன், கடல்ல இருக்கும் மீன், நாங்க லெஜண்டோட ஃபேனு.
தண்ணியில இருக்க மீன், கடல்ல இருக்க மீன்,
குடியரசு தினத்தை போற்றுவோம்.
குடியரசு தினத்தை போற்றுவோம்.
ஓகே. மன்றத்தின் மாநில செயலாளர் சுதாகர் அவர்கள் மிக பிரம்மாண்டமாக மக்களுக்கு 1000 பேருக்கு அன்னதானமும் நோட்டு புத்தகமும் கொடுத்து இந்த குடியரசு தினத்தை போற்றுகிறார். அவருக்கு கிளாப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, சென்னையில் எல்லா இடத்துலையுமே லெஜண்ட் சரவணன் ரசிகர் மன்றத்தில் உள்ள மாநில செயலாளர் சுதாகர் அவர்கள் தன்னால் முடிந்த உதவியாக மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்து கொண்டே இருக்கிறார். பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், அதே மாதிரி ஏழை எளியோர்களுக்கு அரிசி, பருப்பு, இந்த மாதிரி உதவித்தொகைகளும் கொடுத்துட்டு வராரு. இது லெஜண்ட் அவர்களோட மனசில் இந்த மாதிரிலாம் நம்ம மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த ஆண்டவன் சொல்கிறத இந்த அருணாச்சலம் செயல்படுத்திட்டு வராரு.
இதே மாதிரி தமிழகம் முழுவதும் மாநில தலைவர் முத்துதுரை அவர்களும் அவருடைய செயல்பாட்டில் எல்லாமே பண்ணிட்டு வராரு. இதே மாதிரி உலகம் முழுவதும் இன்றைக்கி வந்து இலங்கை, அப்புறம் சிங்கப்பூர், மலேசியா இந்த இடத்துலையும் லெஜண்ட் சரவணன் அவர்களுடைய ரசிகர் மன்றம் நல்லா விரிந்து இருக்குது. இன்னமும் உலகம் ஃபுல்லாக தன்னால் முடிந்த உதவியாக ரசிகர் மன்றத்தில் உள்ள மாநில செயலாளர், மாநில தலைவர், பொருளாளர், மாணவர் அணி, இளைஞர் அணி எல்லாருமே நல்லா செயல்பட்டுட்டு வராங்க. இன்னும் மக்களுக்கு தங்களால் முடிந்த உதவியை இந்த லெஜண்ட் ரசிகர் மன்றம் செய்து கொண்டே வரும்.
இன்று குடியரசு தினத்தை முன்னிட்டு லெஜண்ட் சரவணன் ரசிகர் மன்றத்தில் உள்ள மாநில செயலாளர் திரு சுதாகர் அவர்கள் 1000 பேருக்கு பிரியாணி அன்னதானமும் நோட்டு புத்தகங்களும் மற்றும் எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் மதிய உணவுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாரோ அதே மாதிரி புரட்சி தலைவருடைய ரசிகராக இருக்கும் புரட்சி நாயகன் லெஜண்ட் அவர்களும் அதை தான் நினைக்கிறது. மக்கள், மாணவர்கள் எப்பவுமே பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் உள்ளவர் தான் சுதாகர் அவர்களும். அதனால் பள்ளி குழந்தைகளுக்கு மதியானம் உணவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு டிஃபன் பாக்ஸ் அதையும் வந்து இந்த குடியரசு தினத்தில் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தின் சார்பாக மாநில செயலாளர் சுதாகர் அவர்கள் இன்று மாணவர்களுக்கு கொடுக்குறாரு. 1000 பேருக்கு டிஃபன் பாக்ஸு, அப்புறம் தண்ணி வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 3 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தில் உள்ளவங்க நிர்வாகிகள் அனைவருமே அதை கடைபிடிச்சிட்டு இன்றைக்கும் ஸ்கூல் பசங்களுக்கு இந்த வாட்டர் பாட்டில் கொடுக்குறோம். இது எல்லாம் மாநில தலைவர் திரு முத்துதுரை அவர்களின் ஆலோசனைப்படி இங்கு சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நமது லெஜண்ட் சரவணன் செயலாளர் சுதாகர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கு ஒரு கிளாப் கொடுக்கலாமே அவருக்கு.
அவர் சுதாகர் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள்.
அகில இந்திய லெஜண்ட் ரசிகர் மன்றம் சார்பாக இன்றைக்கு குடியரசு தினம் சிறப்பாக கொண்டாடி இருக்கோம். மக்கள் தலைவர் ஆணைப்படி படிக்கும் குழந்தைகளுக்கு note book, tiffin box, water can நம்மளுடைய ரசிகர் மன்றம் சார்பாக குழந்தைகளுக்கு இன்னைக்கு எல்லாம் வழங்கப்படும். இன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடியரசு தின நாள். இன்னைக்கு குடியரசு தின நாள்னா நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது, அதனுடைய நாள் தான் இன்னைக்கு. அதனால நமக்கு எல்லாருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். நம்ம லெஜண்ட் அண்ணன் சார்பாக எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இன்று நிகழ்ச்சி முடிஞ்சோடனே எல்லாருக்கும் மதிய உணவு உண்டு. சாப்பிட்டு தான் எல்லாரும் போகணும். மழை விரதமாக இருக்குது, எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். சாப்பிட்டுட்டு அண்ணனுடைய லெஜண்ட் அவர்களை சந்திக்க எல்லாம் இருக்கும். சாப்பிட்டு இது பண்ணலாம்.
கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
ஏன்னா உங்களுக்கு வேலை கிடையாதுன்னா என்ன சொல்றது?
சித்தப்பா
ஐடி வந்து என்ன கேட்டிருக்காரு நான் ஓப்பன் பண்ணி
ரெடி பண்ணி
யார் தலைவர், செயலாளர், பொருளாளர், தலைவர் கணக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஒரு 10 பேர் தலைவர், செயலாளர், பொருளாளர், ஆலோசகர், காப்பாளர், ஆள் லிங்க் இருக்குது தெரியாது. ஆனால்
எந்த
பிரிட்ஜி ஏற்ற மாரி பிரிட்ஜி இருக்குதுல்ல நம்ம ஏரியாவில், நீ ஏற்ற மாதிரி தீபவாசல் போர்டு காங்கிரஸ் போர்டு பக்கத்தில் 4 லட்சம் பேர் லோக்கல் முனிசிபாலிட்டி அப்படியே சேர வர சொல்லி பேப்பர் அடிச்சு
நீங்க அதுக்கப்புறம்
யாருன்னா ஒரு நாலஞ்சு பேர் சும்மா அழகாக
செத்ததுக்கு அப்புறம் என் நண்பன் போயிட்டான், உயிர் போயிட்டான், கானா பாட்டை போட்டுன்னு டிராஃபிக் ஜாம் பண்ணின்னு உயிரோடு இருக்கும்போது அவனோட பிறந்த நாளுக்கு நீங்கள் போஸ்டர் ஒட்டுங்கன்னு சொல்ல வரல. இருக்கிற 4 பேருக்கு ஒரு அன்னதானம் பண்ணுங்க, புரியுதா? அதுதான் உங்களை பெற்ற தாய் தகப்பனுக்கு நீங்கள் செய்கிற பெருமை, உங்களோட நண்பனுக்கு நீங்கள் செய்கிற பெருமை. அதை விட்டுட்டு போஸ்டர் ஓட்டுறதை போய் கேவலமாக சொல்லிட்டு இருக்கிறீங்க.
தலைவா டக்கு டக்குன்னு பிளேட். சுதாரண சாப்பாடு லிமிட்டாக கொடுக்க சொல்லுங்கள், தேவைப்பட்டா வாங்கிப்போம், வேஸ்ட் பண்ண வேணாம்.